அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இன்றைய தமிழக மக்கள் விரும்பும் தலைவர், மறைந்த முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்களது அன்பை பெற்றவர், நம்பிக்கையை பெற்றவர், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முன்னாள் முதல்வர் திரு OPS அவர்களது தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தர்ம யுத்தத்திற்கு துணை நிற்கக்கூடிய உறுதியான கட்சியாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி செயல்படும் என்பதற்காக நான் இங்கே வருகை புரிந்திருக்கிறேன். ஆர்கே நகர் இடைத்தேர்தலை பொறுத்தவரையிலே தமாகவிற்கு இடைத்தேர்தலிலே நம்பிக்கை இல்லை, யாரையும் ஆதரிக்கவில்லை என்ற அறிவிப்பை நான் வெளியிட்டதை நினைவு கூற விரும்புகிறேன். ஏற்கனவே திட்டமிட்டபடி என்னுடைய சுற்றுப்பயணத்தின் மூலம் தொடர்ந்து 15 நாட்களாக சுமார் 26 வருவாய் மாவட்டங்களுக்கு சென்று நகர, வட்டார, கிராம, பேரூராட்சி பகுதிகளிலே இயக்கத்தினுடைய முக்கிய நிர்வாகிகளை சந்தித்து கொண்டிருக்கிறேன். பெரும்பாலான மாவட்டங்களிலே சுற்றுப்பயணம் வெற்றிகரமாக முடிந்திருக்கிறது. இந்த சுற்றுப்பயணத்துடைய நோக்கம் உள்ளாட்சி தேர்தலிலே இயக்கத்திற்கு பலம் சேர்க்க வேண்டும் என்பதற்காக. இதற்கிடையிலே நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு OPS அவர்கள் அவர்களுடைய கழகத்தினுடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மூத்த முன்னணி தலைவர்களெல்லாம் இடைத்தேர்தல் நடக்கும் ஆர்கே நகரிலே பெரியவர், மரியாதைக்குரியவர், வெற்றி வேட்பாளர் திரு மதுசூதனன் அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதற்கேற்றவாறு வருவாய் மாவட்டங்களிலே நான் சந்தித்த நிர்வாகிகளை பொறுத்தவரையிலே பெரும்பாலானோர் இதே கருத்தை என்னிடம் தொடர்ந்து வலியுறுத்தினார்கள். மறைந்த முதல்வர் புரட்சி தலைவி அவர்கள் தன்னுடைய பணியை சிறப்பாக செய்து கொண்டிருந்த போது ஒரு நேரத்திலே அவர்கள் பணியாற்ற முடியாத சூழல் இருந்தபோது மதிப்பிற்குரிய திரு OPS அவர்களை முதலமைச்சர் பதவியில் அமர வைத்து அவரது நம்பிக்கைக்குரியவராக அடையாளம் காட்டியதை நினைவு கூற விரும்புகிறேன். மதிப்பிற்குரிய திரு OPS அவர்களை பொறுத்தவரையிலே தமிழக மக்களால் கூறப்படுகின்ற ஒரே வார்த்தை நல்ல மனிதர், பண்பாளர், அமைதியானவர், ஆர்ப்பாட்ட அரசியலுக்கு அப்பாற்பட்டவர், மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடியவர். இன்னும் சுருக்கமாக சொல்லப்போனால் இன்று மக்கள் மனநிலையும் அவர் பக்கம்தான் இருக்கிறது. RK நகருடைய வேட்பாளர் பெரியவர் மதிப்பிற்குரிய திரு மதுசூதனன் அவர்களை பொறுத்தவரையிலே புரட்சி தலைவர் MGR அவர்கள் காலத்திலேயே அவர்களது நம்பிக்கை பெற்ற இயக்கத்தினுடைய மூத்த தலைவராக செயல்பட்டவர். அவர்தான் இன்றைக்கு RK நகர் களத்திலே மதிப்பிற்குரிய திரு OPS அவர்களது வேட்பாளராக நிற்கிறார். மக்களுடைய மனநிலையை நன்கு அறிந்து அரசியல் முடிவுகள் எடுப்பது என்பது ஒரு இயக்கத்திற்கு மிக அவசியம் என்று நான் கருதுகிறேன். அந்த முடிவு கட்சியினுடைய பெரும்பாலானோர் ஏற்றுக்கொள்கின்ற முடிவாக இருக்க வேண்டும். எனவே தமாக, தமிழ் மாநில காங்கிரஸ் RK நகர் தொகுதியிலே அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் புரட்சி தலைவி அம்மா கட்சியினுடைய வேட்பாளர் திரு மதுசூதனன் அவர்களை மனநிறைவோடு ஆதரிக்க முடிவெடுத்திருக்கிறது. எங்களது இயக்கத்தினுடைய மாவட்ட தலைவர், அந்த பகுதியினுடைய RK நகரினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், இயக்கத்தினுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகள், குறிப்பாக தேர்தல் பணிக்காக இங்கே தயார் நிலையிலே இருக்கின்ற எங்களுடைய முன்னாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களெல்லாம் ஒரு குழுவாக இன்றிலிருந்தே தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குவார்கள்.
நாளைய மறுதினம் மாலையிலே மதிப்பிற்குரிய திரு OPS அவர்களோடு இணைந்து நான் வாக்கு சேகரிக்க இருக்கிறேன். தேர்தலுடைய இறுதிக்கட்ட பிரச்சார நாளிலே மதியம் 2 மணியிலிருந்து வெற்றி பேரணியிலே நான் கலந்து கொள்கிறேன். எனவே இன்றைக்கு நடக்கும் இந்த நிகழ்வு தமிழக மக்கள் விரும்பும் நிகழ்வு, தமிழக மக்கள் எதிர்பார்த்த நிகழ்வு, தமிழகத்திற்கு வரும் நாட்களிலே நல்லது நடக்கும் என்ற செய்தியை மக்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்ல நிகழ்வு என்பதை மகிழ்ச்சியோடு மனநிறைவோடு தமாக சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த இடைத்தேர்தல் கூட்டணி உள்ளாட்சி தேர்தலையும் தொடருமா சார்? இடைத்தேர்தல் கூட்டணி உள்ளாட்சி தேர்தலையும் தொடருமா?
மக்களுடைய நம்பிக்கைக்கு ஏற்றவாறு தமிழக மக்களை மீண்டும் வளர்ச்சி பாதையிலே அழைத்து செல்லக்கூடிய நம்பிக்கைக்குரிய கூட்டணியாக இந்த கூட்டணி அமையும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
சார், நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடைய கூட்டணி பேச்சுவார்த்தையை முன்னெடுத்தீங்க. ஆனா அந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிஞ்சு கூட்டணி தொடரல. இந்த சமயத்துல இப்ப ஓபிஎஸ் பிரிந்து வந்து இந்த அணியினர் கூட கூட்டணி தொடர்றீங்க. அப்ப கூட்டணி தொடராம போனதுக்கு சசிகலா அணியினர் ஒரு காரணமா?
இன்றைய சூழலிலே மக்களுடைய மனநிலைக்கு ஏற்றவாறு முடிவுகள் எடுத்திருக்கிறோம். இந்த முடிவு வெற்றி முடிவாக அமையும் என்று நம்புகிறோம்.
சார், நேற்று தமிழிசை வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
முன்னாள் மறைந்த முதல்வர் முன்னாள்
இருங்க இருங்க, அவங்க கேட்க தம்பி ஒரு
ஒரு செகண்ட்.
ஜெயலலிதாவோட மரணமும் சந்தேகம் இருப்பதாக ஏற்கனவே.
நிமிஷம், ஒரு நிமிஷம் தம்பி, ஒரு நிமிஷம் கேட்கிறார்.
நேற்று தமிழிசை வந்து தலைமை அதிகாரியை பார்த்தாங்க. அப்போ வந்து பணம் கொடுத்து அதிமுக ரெண்டு அணியும் பணம் தராங்க அவங்க, ஆனால் அந்த அவங்களே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, திருடனே வந்து திருடனே கத்துற மாதிரி இருக்கு அப்படின்னாங்க. இதை பற்றி உங்களோட
தேர்தல் ஆணையம் நீங்க சொல்லுங்க.
சொல்லுங்க. இப்போ நேற்றே வந்து பத்திரிகை ஊடகங்களுக்கு செய்தி கொடுத்தோம். செய்தி கொடுக்கும்போது எங்களுக்கு முன்னாடி ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் தமிழிசை சவுந்தரராஜன் அந்த பேட்டி கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் அப்போ கேட்கும்போது அந்த கேள்வி கேட்ட நபரே, ஊடகத்தை நண்பரே கேட்டேன், இன்னைக்கு பிடிச்சிருக்கிற அந்த நபர்கள் வந்து எந்த இயக்கத்தை சேர்ந்தவர்கள், எங்கள் இயக்கத்தை சேர்ந்தவங்க யாராவது பிடிச்சிருக்காங்களா? அவர்கள் எதையாவது ஒன்று சொல்லி பத்திரிகை விளம்பரம் தேடுவதற்காக அவர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த நிலையிலும் நாங்கள் பணம் கொடுக்கவில்லை. பணம் கொடுத்தவர்கள் தினகரனுடைய ஆட்களை சேர்ந்தவர்கள். 4000 ரூபாய் வீதமாக கிட்டத்தட்ட 128 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நேற்றே நாங்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்து விட்டோம். ஊடகங்கள் வாயிலாக மக்களுக்கும் அது தெரியப்படுத்தி விட்டது.
அவங்க கேஸ் ரத்தாகணும்னு வேணும்னு பகிரங்கமா தராங்கன்னு சொல்லி தேர்தல் ரத்தாகணும்னு சொல்லி வேணும்னு பகிரங்கமா பணம் தராங்கன்னு சொல்லி.
இல்ல, தேர்தல் ரத்து செய்யறதுக்கு தான் அந்த பணப்பட்டுவாடாவே நடக்குது.
இல்லை, முதல்ல அது மாதிரி எங்ககிட்ட பேசிங்க, ஐயா கிட்ட கேட்குற கேள்வி அவர்கிட்ட கேட்டுங்க. ஏன்னா இடையில மறிச்சு நல்லா இருக்காது.
OPS sir,
அவர் பேசும்போது நாங்கள் இடையில பேசினா நல்லா இருக்காது. நீங்கள் அவர்கிட்ட கேட்குற கேள்வி கேளுங்க.
OPS sir, OPS sir, இப்ப தினகரன் அவர் பேசும்போது ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அதாவது தேர்தலை ரத்து செய்ய வேணும் அப்படின்ற நோக்கத்துல தான் உங்கள் அணியினர் இது போன்ற குற்றச்சாட்டுகளை பரப்புறதா அவர் சொல்லியிருக்காரு. இது குறித்து உங்களோட பதில் என்ன சார்?
ஜனநாயக முறைப்படி தேர்தலை எந்த நேரத்திலும் நாங்கள் எதிர்நோக்க தயாராகவே இருந்து கொண்டிருக்கிறோம். அதிலும் இப்பொழுது உடனடியாக தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதிலிருந்து நாங்கள் பின்வாங்க மாட்டோம். ஆனால் அந்த தேர்தல் நியாயமான தேர்தலாக நடக்க வேண்டும்.
வேட்பாளரை வந்து தகுதி நீக்கம் செய்யணும், பணப்பட்டுவாடா செஞ்சுட்டா அதை டிடிவி தினகரன் பண்ணணும்னு ஜி ராமகிருஷ்ணன் பகிரங்கமாவே கேட்கிறாரு. அதை பத்தி நீங்க
இப்போ தான் நீங்கள் சொன்னீங்க, அதாவது அவர்கள்தான் பணம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் வாக்காளர்கள் என்பதற்கு நீங்கள் கேட்கின்ற கேள்வியிலே அது பதிலாக அமைந்திருக்கிறது. ஆக ஒழுங்கினம் ஒழுக்க கட்டுப்பாடை மீறி செயல்படுகின்ற வேட்பாளர் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது தக்க நடவடிக்கை இந்திய தேர்தல் ஆணையம் எடுக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், தினகரன் அவர்களை தகுதி நீக்கம் செய்யணும் அப்படின்றத குற்றச்சாட்டு ஒரு கருத்தாவே முன் வச்சிருக்காரு ஜி ராமகிருஷ்ணன்.
இல்ல சார், இப்ப தேர்தலை ரத்து பண்ணலாம்
இந்த கருத்துல உங்களோட நிலைப்பாடு என்ன? அவர் தகுதி நீக்கம் செய்யணும் அப்படின்றத நீங்களும் சொல்றீங்களா?
இந்திய தேர்தல் ஆணைய சட்ட விதிகளின்படி பணம் வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்தால் தகுதி நீக்கம் செய்கின்ற சரத்து அதில் இருந்தால் அதை உறுதியாக அவர்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், தேர்தலை வந்து தஞ்சை அரவக்குறிச்சி போன்று ரத்து செய்ய முடியக்கூடாதா? ஏனென்றால் தொடர்ச்சியாக நிறைய புகார்கள் வருது. ஆனா கட்சிகள் வந்து தேர்தல் நடத்தணும்ன்றதுல உறுதியா இருக்கீங்க, தேர்தல் ஆணையமும் முறையா நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்றீங்க. அப்ப இந்த தேர்தல் வந்து ஒரு பொதுவா உங்களுடைய இரண்டு பேருக்குமான ஒரு தேர்தலா நீங்க உருவாக்கி கொண்டு
இல்லை, தேர்தல் வந்து பொதுவாக எல்லா கட்சிக்கும் தான் தேர்தல் நடந்துட்டு இருக்குது. ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலை பொறுத்த மட்டும் அனைத்து தேசிய கட்சி, மாநில கட்சி எல்லாமே போட்டியிடுகிறது. அனைத்து கட்சிகளும் தங்கள் தங்கள் வேட்பாளர் வெற்றியடைவதற்கு நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய நியாயமான தர்ம யுத்தம் அறப்போராட்டத்திற்கு உடைய கருத்துக்களை மக்களிடம் எடுத்து சொல்லி அந்த கருத்தின் அடிப்படையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் இன்றைய சூழ்நிலையில் தேவை, எதிர்காலத்திலும் அதை நீடித்து நிலைக்க வேண்டும் என்ற மைய கருத்தினை நாங்கள் வாக்காளரிடம் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் எங்களுடைய பிரச்சாரம் சென்று கொண்டிருக்கிறது.
சார், மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக ஏற்கனவே விசாரணை கமிஷன் அமைக்கணும்னு சொல்லி அவங்க கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. உங்களுடைய நிலைப்பாடு அந்த விஷயத்துல எப்படி?
நீங்கள் இன்றைக்கு தமிழக மக்களுடைய மனநிலை அதிமுகவை பொறுத்தவரையிலே ஒரே மனநிலை. மதிப்பிற்குரிய முன்னாள் முதல்வர் திரு OPS அவர்களது வார்த்தைக்கு அர்த்தம் இருக்கிறது, மரியாதை இருக்கிறது, முக்கியத்துவம் இருக்கிறது என்று நினைக்கிறார்கள். தமாக அதே நிலையிலே உறுதியாக இருக்கிறது.
விசாரணை கமிஷன் அமைத்தால் பதிலளிக்க தயார் அப்படின்ட்டு அமைச்சர் விஜயபாஸ்கர் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
விசாரணை கமிஷன் அமைத்தால் அவர் பதிலளிச்சு தானே வேணும், தப்பிக்க முடியாதுல்ல. அவர் பதிலளிக்காமல் தப்பிக்க முடியாதுல்ல.
ஓகே சார், இப்ப கொடுக்கக்கூடிய பணப்பட்டுவாடால கள்ள நோட்டுமே இப்போ கொடுக்குறாங்க அப்படின்றாங்க.
தேர்தல் ஆணையத்தோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு நீங்க பாக்குறீங்க? தேர்தல் ஆணையத்தோட செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க
பொதுவாகவே வந்து வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கின்ற அந்த செயலை கள்ள நோட்டு கொடுப்பதாக தானே அர்த்தம்.
சார், ரெண்டு பேருக்குமே தற்போது வரை இவ்வளவு பிரச்சனை இருந்தோம், ரெண்டு பேருக்குமே கேள்வி, தற்போது வரை தேர்தல் ஆணையத்தோட செயல்பாடு எப்படி இருக்கு சார்?
சொல்லுங்க.
தேர்தல் ஆணையம் விழித்து கொள்ள வேண்டும், மெத்தன போக்கை கடைபிடிக்கக்கூடாது.
தேர்தல் ஆணையம் செயல்பாடு.
தேர்தல் ஆணையம் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும், மெத்தன போக்கை கடைபிடிக்கக்கூடாது. இன்றைய நிலையிலே உறுதியாக எங்களுடைய அணியினுடைய வெற்றியை மக்கள் முடிவு செய்திருக்கிறார்கள். அதை தடுக்கக்கூடிய நிலையிலே எதிர்கட்சிகள் பல்வேறு விதங்களிலே பல்வேறு நிலைகளிலே தவறான பாதையிலே சென்று கொண்டிருக்கிறார்கள். எனவே தேர்தல் ஆணையம் அதுபோன்ற இயக்கங்களுடைய பணிகளை கண்காணிக்க வேண்டும். தேர்தல் கோட்பாடுகளை அவர்கள் முழுமையாக மதிக்க வேண்டும். விதிமீறல்கள் செய்தால் அவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ஓகே சார், இப்ப பணப்பட்டுவாடா நடக்கும் பொழுது புடிச்சிடறாங்க.
சார், தேர்தல் ஆணையம் விழிப்போட செயல்படணும்னு சொல்றீங்க, அப்ப அவங்க ஆளுங்கட்சிக்கு ஆதரவா செயல்படுறாங்கன்னு எடுத்துக்கலாமா? தேர்தல் ஆணையம் விழிப்போட செயல்படணும்னு சொல்றீங்களே, அப்ப அவங்க ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்படுறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
விழிப்போடு செயல்பட வேண்டும் என்றால் ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்க வேண்டும், பணநாயக முறைப்படி நடக்கக்கூடாது.
காவல்துறையிடம் வந்து பாதுகாப்பு கேட்டு மனு கொடுத்திருந்தீங்க, புகார் மனு கொடுத்திருந்தீங்க, அதுல என்ன நிலைமையில இருக்கு?
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள், இந்த இருவரும் தலைவர்களுடைய 45 ஆண்டு கால அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வளர்ச்சி, உருவாக்கம், வளர்ச்சி, இந்த இருவரும் தலைவர்கள் எந்த நோக்கத்திற்காக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினை வழிநடத்தி சென்றார்களோ அதிலிருந்து மாறுபடுகின்ற ஒரு சூழல் ஏற்பட்டதினால் இன்றைக்கு நாங்கள் தர்ம யுத்தத்தை, அறப்போட்ட போராட்டத்தை தொடங்கி நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த சூழ்நிலையில் ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தல் வருகின்ற ஒரு சூழல் ஏற்பட்டது.
எங்களுடைய நியாயமான கோரிக்கையினை கருத்தை வலியுறுத்தி ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுவதை நாங்கள் தீர்மானித்து தேர்தல் களத்தில் இன்றைக்கு முழு மூச்சோடு எங்களுடைய பிரச்சார பயணம் சென்று கொண்டிருக்கின்றது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மக்கள் இயக்கமாகவும் தொண்டர்கள் இயக்கமாகவும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு அரசாட்சி மக்களாட்சியாகவும் மக்களாட்சி தத்துவத்தின்படிதான் நடக்க வேண்டும் என்று அந்த இருவரும் தலைவர்களும் கட்சியும் ஆட்சியும் வழிநடத்தி சென்றார்கள் என்பதனை நிலைநிறுத்துவதற்காக எங்களுடைய தர்ம யுத்தம் அறப்போராட்டம் வெற்றிகரமாக மக்களுடைய ஒட்டுமொத்த ஆதரவையும் நிலையாக பெற்றிருக்கிறது. மக்கள் ஒரு மிகுந்த எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள். எதிர்காலத்தில் அரசியல் தூய்மையானதாகவும் ஊழலற்ற அரசாக இருக்க வேண்டும் என்று பொதுமக்கள், நடுநிலையாளர்கள், தமிழகம் நன்றாக சிறப்பாக இருக்க வேண்டும் என்று மாணவர்கள், இளைஞர்கள், அனைத்து தரப்பினருமே இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் அந்த எதிர்பார்ப்பை எங்களிடமிருந்து அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். இந்த சூழலில்தான் இன்றைக்கு ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தல் வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அருமைக்குரிய அருமை பெரியவர் மரியாதைக்குரிய ஐயா மூப்பனார் அவர்கள் புரட்சித் தலைவர் அவர்களுடைய காலத்திலும் சரி, புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மாவுடைய காலத்திலும் சரி, ஒரு உள்ளார்ந்த அன்போடு பொதுவாக பெரியவர் ஐயா மூப்பனார் ஐயா அவர்களை பொறுத்தவரை எந்த பக்கமும் தர்மமும் நியாயம் இருக்குமோ அந்த பக்கம்தான் அவர் தங்களுடைய நியாயமான வாதத்தை வெளிப்படுத்தி ஆதரவு கரம் கடந்த கால அரசியலிருந்து நாம் பார்த்திருக்கிறோம். ஆதரவு கரம் முழுவதுமாக அவர்கள் தந்திருக்கிறார்கள் என்பதனை இந்த நல்ல நேரத்திலே நினைவு கூர்ந்து எங்களுடைய தர்ம யுத்தத்திற்கும் அறப்போராட்டத்திற்கும் ஐயா அவர்களுடைய தவப்புதல்வர், தமிழ் மாநில காங்கிரசினுடைய ஒப்பற்ற தலைவர், சிறந்த பண்பாளர், அனைத்து தரப்பட்ட மக்களிடத்தில் அன்பும் மரியாதையும் காட்டுவார். அவரிடத்திலும் அனைத்து தரப்பட்ட மக்களும் அன்பும் மரியாதையும் காட்டக்கூடிய தலைவராக இன்றைக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நாங்கள் இன்றைக்கு புரட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவி அம்மா சார்பாக தேர்தல் களத்தில் நின்றிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் எங்களின் நியாயமான போராட்டத்திற்கு தங்களுடைய முழு ஆதரவினை தெரிவித்து ஆதரவு தந்திருக்கின்றார்கள். எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சித் தலைவி அம்மா சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நல்ல நேரத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஐயா G.K.வாசன் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், கழகத்தினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ் மாநில காங்கிரஸிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைமை கழகத்தினுடைய செயலாளர்கள், முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், பல்வேறு பொறுப்புகளில் தங்களை இணைத்து கொண்டு தமிழ் மாநில காங்கிரஸில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் எங்களுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எதிர்காலங்களிலும் தமிழகத்தினுடைய அரசியல் சூழல் ஒரு ஆரோக்கியமான மக்களின் விருப்பப்படி நடைபெறுவதற்கு, தமிழகத்தினுடைய முன்னேற்றத்திற்கு நாங்கள் தொடர்ந்து இணைந்து செயல்படுவோம் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். மீண்டும் நான் ஐயா ஜி.கே. மூப்பனார் ஐயனுடைய தவப்புல்வர் G.K.வாசன் அண்ணன் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியும் வணக்கத்தையும் இதயபூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.